ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடே மார்னிங் விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வியாழக்கிழமை ஈவினிங்கே விளக்கெல்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு பார்த்திங்கன்னா புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. அதனால நாளைக்கு கொஞ்சம் வந்து சாப்பாடு செஞ்சு படையல் போடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால நாளைக்கு வந்து சனிக்கிழமை சாமி கும்பிடணும். இன்றைக்கும் சாமி கும்பிட்ற வேலை இருக்கிறதுனால நான் வந்து நேற்றே வந்து பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். புரட்டாசி வந்து எப்போயுமே பிடிக்கிற வழக்கம் கிடையாது. போன வருஷம் வந்து அத்தை சொன்னாங்க, நம்ம வகையறா எல்லாரும் வந்து புரட்டாசி வந்து விரதம் இருப்பாங்க, நம்ம தான் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எடுக்கலாமா அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். அவங்களும் ஓகே அதெல்லாம் எடுக்கலாமா, நல்லது தானே எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நம்ம இந்த ஒரு மாதம் வந்து சும்மா நான்வெஜ் சாப்பிடாம மட்டும் இருந்து பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணது பண்ணது தான். போன மாதம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோம். மற்றபடி பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு தழுகை போடலை, ஒரு பெருமாள் கோயிலுக்குமே நான் போகணும்னு நினச்சேன், பட் என்னால் போக முடியல. மற்றபடி எதுவுமே செய்யலை. எப்பொழுதும் போல் வீட்டில் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வேறு வீடு, சொந்தமாக வீடு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்போது இந்த வீட்டுக்கு வந்துட்டு அத்தை வந்து சொன்னாங்க, போன மா வருஷம் வந்து நீங்கள் புரட்டாசி விரதம் இருந்தீங்க, இந்த வருஷம் வந்து உங்களை சொந்த வீட்டில் வச்சுருக்காரு, அதனால இனிமேல் நீ வருஷம் வருஷம் இந்த புரட்டாசி வந்து நீ பிடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இனிமேல் வருஷம் வருஷம் புரட்டாசியில் நான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினச்சிருக்கிறேன். அதே போல் தான் இந்த வருஷம் வந்து புரட்டாசி பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இப்போ வந்து இருக்கிறோம். சரி, இந்த மாதம் வந்து மூணாவது சனிக்கிழமை எல்லாரும் வந்து தழுகை போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழக்கமாக வந்து செய்வாங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி இதை பற்றின எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியாது. சரின்ட்டு கேட்டிருந்தேன். அவங்க வந்து சொன்னாங்க வந்துட்டு பால் பொங்கலும் பானகமும் வச்சு சாமி கும்பிடலாம், அப்புறம் வந்து சுண்டல் அவருக்கு பிடிக்கும், சுண்டல் வச்சு செய்யலாம், வடை பாயாசம் அதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சக்கரை பொங்கல் இல்லை பால் பொங்கல் அது மாதிரி வைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ வந்து புதன்கிழமை தான் வந்து மகாலய அமாவாசை வந்துச்சா, ஸோ அப்போவே வந்து வடை பாயாசம் எல்லாம் வந்து செஞ்சாச்சு. ஸோ அதனால இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக வந்து நான் செஞ்சு சாமி கும்பிட்டேன். இப்போ நான் இதில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வத்தோட முடிப்பு. இதில் வந்து குலதெய்வம் மண் ஒரு இதில் இருக்குது, அப்புறம் குலதெய்வத்தோட காணிக்கை ஒரு இதில் இருக்குது. இதை வந்து இந்த ஓலைக்கொட்டாயினில் வச்சு இதுக்கு பூ வச்சு இதை தனியாக வந்து குலதெய்வம்னு சொல்லி அதை தனியாக வந்து சாமி இடத்துக்கிட்ட வந்து நான் வச்சிருவேன். இந்த பலகை பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மனையில் வந்து நான் ஒரு கோலம் போட்டு இது மேலே தான் நான் வந்து விளக்கு வைப்பேன். விளக்கு வச்சு இதில் தான் ஏற்றுற மாதிரி எப்போயுமே எங்கள் அத் நான் வந்து மேரேஜ் ஆகி வந்ததுலேருந்தே எங்கள் அத்தை இதில் தான் ஏற்றுறாங்க. அதாவது மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஏற்றுறாங்க. என்கிட்ட சொன்னாங்க இந்த இதில் தான் நாங்கள் ஏற்றுவோன்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்தே எங்கள் வீட்டில் இதில் இது வந்து விளக்கு மாடம் மாதிரி ரெண்டு விளக்குமே எப்பொழுதுமே இந்த மாடத்தில் தான் வச்சு வந்து நாங்கள் ஏற்றுவோம். இதை வச்சு வந்து சாமி இதில் வச்சு சாமி கும்பிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்ன இதாக இருக்கும், பாத்திரமாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி, பருப்பு, அப்புறம் வந்து உப்பு இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்காக அதுக்குன்னு வந்து வச்சுருப்பேன். இப்போ ரெண்டு செம்பு பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுருப்பேன். அதில் கீழ் ரெண்டு செல்ஃபில் வந்து சாமி இருக்கிறதுனால கீழ் செல்ஃபில் வந்து ஒரு செம்பில் தண்ணி, அதே மாதிரி மேல் செல்ஃபில் வந்து ஒரு செம்பில் தண்ணி வச்சுருப்பேன். சின்ன செம்பு தான், அதில் தண்ணி வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பால் வச்சுருந்தேன். பட் பித்தளை பாத்திரத்தில் பால் வச்சா அது ஒரு மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால பால் வச்சா மட்டும் சில்வரில் வச்சுருவேன். மேலே பார்த்திங்கன்னா ஒரு மிரர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அது வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க இது அரிசி பருப்பு பக்கத்தில் இது வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அது பக்கத்தில் வந்து வைக்கலாமே அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் மகாலட்சுமிக்கு பிடிக்கும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வச்சுருக்கிறேன். அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன். பச்சை கற்பூரமும் துளசியும் போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது சாமி உண்டியல். அதாவது அந்த உப்பு, பருப்பு, சர்க்கரை அது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூபா காயின் வச்சு மொதல் வார வெள்ளிக்கிழமை வச்சேன்னா அடுத்த வார வெள்ளிக்கிழமை வரையும் அந்த காசும் அந்த உப்பு கூடயே இருக்கும். அடுத்த வார வெள்ளிக்கிழமை சமைக்கும் போது அந்த உப்பு பருப்பு எல்லாத்தையும் எடுத்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த காசை எடுத்து அப்படியே அந்த உண்டியலில் போட்டுருவேன். இதுதான் எப்பயுமே ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிட்றாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் சாமி கும்பிட்றேன். எனக்கு ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா வேல் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனால் அத்தை வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சாட்டர்டே வந்து ஈவினிங் வந்து ஈவினிங் இல்லை ஒரு ரெண்டு மணி போல் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். மதியானம் வந்து அப்போ வந்து பெருமாள் சுப்பிரபாதத்தை வந்து டிவியில் வந்து போட்டு விட்டுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேலே தான் வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சுருந்தோம். பட் பெருமாளுக்குன்னு தனியாக செய்கிறதுனால பெருமாள் மட்டும் எடுத்து கீழே வச்சுட்டு அவருக்கு ஒரு மனை போட்டு அது மேலே வந்து துளசி மாலை போட்டு செஞ்சுருந்தோம். எனக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக வந்து பால் பொங்கல் செஞ்சுருந்தேன். கருப்பு சுண்டல் வந்து செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து பானகம், துளசி தீர்த்தம், அப்புறம் சாதம், சாம்பார், அப்புறம் வந்து அவரைக்காய் வறுவல், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் இதெல்லாம் செஞ்சு சாப்பாடு வந்து செஞ்சு விரதம் விட்டோம். காலையிலேருந்து யாருமே சாப்பிடலை. மதியானம் சாமி கும்பிட்டு துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு பானகம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடவே உக்காந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருமாளோட அனுகிரகம் ஃபுல்லாக கிடைச்சது மாதிரி எனக்கு ரொம்பவே ஒரு வைப்ரேஷனாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.